ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ, அதனால என் ஃபோன்லேயே ஷூட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இன்னைக்கு என் ஃபோனில் வீடியோஸ் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். என்ன இன்னைக்கு வீடியோ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நிறையா ப்ராப்ளத்தை நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சம்டைம்ஸ் யூடியூப் இஷ்யூவாக இருக்கட்டும், எல்லாமே சரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபேஸ்புக்கோட ப்ராப்ளத்தை வந்து இன்றைக்கி நம்ம ஒரு கிளியர் பண்ணியிருக்கோம். அந்த ப்ராப்ளம் என்ன அதை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்க்கலாம், அப்போ தான் உங்களுக்கும் அது புரியும் என்ன மிஸ்டேக்கு அப்படின்னு. பொதுவாக வந்து நம்ம யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வீடியோ போடும்போது அந்த கண்டென்ட் வந்து ஒரிஜினல் கண்டென்ட்டான்னு ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்டென்ட் கிரியேட்டருக்கு வந்து அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இருந்தாலும் நம்ம போடுற வீடியோவில் வந்து என்ன மாதிரி கண்டென்ட் போடுறாங்க அப்படின்ற ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் நீங்கள் சொல்லி முடிக்கணும். அப்போ தான் வந்து உங்கள் வீடியோ ஃபுல்லாக வீடியோ வியூஸ் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக பார்த்தோன்னா, இப்போ வந்து நம்ம இவங்களே எடுத்துக்குவோம், சுக்கா சூர்யாவே எடுத்துக்குவோம். அவங்க போடுற வீடியோஸ் ஒரிஜினல் வீடியோவாக இருந்தாலும் அவங்க 2-3 சேனல் யூஸ் பண்ணுறதுனால ரீயூஸ் கண்டென்ட் வரும். அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா தம்ப்லைன் சேஞ்ச் பண்ணுறோம், டேக் ஃபாலோ பண்ணுறோம். இதை தவிர்த்து அவங்க அந்த வீடியோவை ஃபேஸ்புக்லேயும் போடுறாங்க, ஃபேஸ்புக்கும் ஷூட் பண்ணுறாங்க. அப்படின்றப்ப அந்த இதுக்கு வந்து மோஸ்ட்லி ஃபேஸ்புக்கை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். ஆட்டோமேட்டிக் ஏஐ மூலமாக ஜென்ரேட் பண்ணி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு ஸ்ட்ரைக்கோ இல்லை கம்யூனிட்டி காப்பிரைட்ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் பண்ணுவாங்க. இந்த இஷ்யூஸை நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து டேக் ஆக்ஷன் கொடுத்து அதை ஹியூமனில் வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்து பேசலாம். பேசினா அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் நம்ம இப்பயுமே சரி பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த ஆக்ஷன் வந்து ஸ்டாண்டர்ட் கிடையாது. இப்போ டேக்ஸ் ஆக்ஷன் வந்து இன் ரிவ்யூவில் இருக்குது. இதுவே வந்து நீங்கள் பண்ணது மிஸ்டேக் தான், செக்ஷுவல் கண்டென்ட் தான் சொன்னாங்கன்னா மேபி சேனல்ஸோட பேஜ் வந்து முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அதை சொல்ல வரேன்னா, பேஜை பொறுத்தளவுக்கு, ஃபேஸ்புக் பேஜை பொறுத்தளவுக்கு யாருமே வந்து பர்ஃபெக்டாக வந்து நம்ம வீடியோஸ் போடவே முடியாது. பர்ஃபெக்ஷன்னா எதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு வீடியோஸ் ஃபேஸ்புக்கில் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு தம்ப்லைன் ரெடி பண்ணணும், அதே மாதிரி தான் டிஸ்கிரிப்ஷன் பண்ணணும். அது போக அந்த வீடியோஸோட சைஸ் வந்து இவ்வளோதான் இருக்கணும், டியூரேஷன் வந்து 4 மினிட்ஸ் தான் இருக்கணும் அப்படின்ற நிறையா விஷயங்களை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதான் அவங்களோட பாலிசியை பொறுத்து. ஏன்னா அவங்க வந்து நம்ம லிங்க் மாதிரி போஸ்ட் ஆகவே ஆகாது ஃபேஸ்புக்கை பொறுத்தளவுக்கு. அது ஜஸ்ட்டு நம்ம ரீல்ஸ் பார்க்குற மாதிரி ஸ்கொயர் தான் வரும். ஓகேங்களா? ரைட், ஜஸ்ட் ஸ்கொயர் பண்ணால் அவங்க வீடியோஸ் வரும். அப்படின்றப்ப நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஏன் இந்த டயத்தில் ஃபாலோ பண்ணுறேன்னா, காலையிலே அண்ணன் ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி இஷ்யூவாக இருக்குது அப்படின்னாரு. அந்த இஷ்யூவை பேஜுக்கு கொண்டு போகாமல் பேஜை நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபேஸ்புக்கில் அந்த இஷ்யூ வந்துருந்துச்சு, அந்த இஷ்யூவும் நம்ம சரி பண்ணியாச்சு.
இந்த இஷ்யூவை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் நம்ம சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்த நம்ம அலைன்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் வீடியோ போடும்போது அதுக்கான சைஸை நம்ம மெஷர்மெண்ட் பண்ணணும், ஓகேங்களா? அது போக வந்து டைட்டில் வைக்கணும், தம்ப்லைன் கம்பல்சரி வச்சே தான் நீங்கள் வீடியோ போடணும். அப்போ தான் வந்து ஃபேஸ்புக்கார நம்ம கண்டென்ட் கிரியேட்டர்னு நம்புவோம். ஏன்னா மோஸ்ட்லிஸ் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஹியூமன்ஸ் கிடையாது, அதாவது மனிதர்கள் கிடையாது. எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் பண்ணி ஏஐ தான் ஜென்ரேட் பண்ணும். ஆட்டோமேட்டிக்காக தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம கொடுத்தா மட்டும்தான் அது வந்து ஹியூமன் வந்து பார்ப்பான். அப்படின்றப்ப நம்ம அதை வந்து நம்ம சரியாக தான் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவே நான் வந்து யூடியூப்பில் போடுறேன், ப்ளஸ் வந்து ஃபேஸ்புக்கில் போடுறேன்னா ஃபேஸ்புக்கில் ஒரு சைஸாகவும் இருக்கும், யூடியூப்பில் ஒரு சைஸாக இருக்கும். அப்போ ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் சைஸை நம்ம செட் பண்ணி தான் போடணும், தம்ப்லைன் கிரியேட் பண்ணி தான் போடணும், ஓகேவா? இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு போட்டேன். Thank you so much. அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டீங்க ஏன் வீடியோ போட மாட்டீங்க அப்படின்னு. சத்தியமாக டைமே இல்லைங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து கேமரா ஷூட் பண்ணலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் வந்து என்னால் முடியல. அதனால் வந்து இந்த பதிவு உடனே ஒரு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோனில் எடுத்தேன். ஏதோ நான் என்னால் தெரிஞ்சதை, எனக்கு தெரிஞ்சதை நிறைய விஷயம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ரெண்டாவது என்ன விஷயம்னா, நான் ஒன்று சொல்லவா, பிரதர்கிட்ட ஒன்று சொல்லணும். நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலுமே அவங்க சேனல்ஸை வந்து ஸ்ட்ரைக்குன்ற விஷயத்த பண்ணவே முடியாது. என்ன ரீசன்னா, அந்த மாதிரி டூலுக்கு அவங்க பவர் கொடுக்கவே கிடையாது. நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்கலாம், அந்த ரிப்போர்ட் வந்து அவங்க சேனலுக்கு எந்த ஒரு அஃபெக்டும் பண்ணாது. அதனால் வீண் முயற்சி போடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வச்சு நீங்கள் என்ன டெவலப் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி நீங்கள் வந்து அவங்க வீடியோ தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படின்றப்ப அந்த மாதிரி கிரியேட் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு தான், எனக்கு தெரிஞ்ச வேஸ்ட்டு தான். நீங்கள் இன்னமும் ஒரு 10,000 பேர்த்த வச்சு ஸ்ட்ரைக் அடித்தாலும் ஸ்ட்ரைக் அடிக்கவே முடியாது. ஏன்னா என்ன ரீசன்னா, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் அவங்க எடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ எல்லார் கையிலையுமே ஸ்ட்ரைக் டூல் இருந்துச்சுன்னா அவங்க ஒரிஜினல் கண்டென்ட் கிரியேட்டர், அவங்க தான் வீடியோஸ் போடுறாங்க, அவங்க மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படின்றப்ப அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் நினச்சா மட்டும்தான் அவங்க வந்து டவுன் பண்ண முடியுமே தவிர நீங்களோ நானோ நினச்சா டவுன் பண்ண முடியாது. நான் ஒன்று சொல்லுவா பிரதர், இதை அலைன்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாம மக்களில் மன உளைச்சல் ஆக்காதீங்க. ஆமாம், இது வந்து என்னோடய அட்வைஸ். நீங்கள் அட்வைஸாக எடுத்துட்டாலும் சரி, வார்னிங்காக எடுத்துட்டாலும் சரி, எனிஒன் என்னோடய அட்வைஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டாலும் சரி, எடுக்காமல் இருந்தாலும் சரி, அதை பற்றி நோ இஷ்யூஸ், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜஸ்ட் நான் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. Thank you so much. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். எப்படியும் இந்த வீடியோ நீ ட்ரோல் பண்ணிடுவேன் எனக்கு தெரியும். ட்ரோல் பண்ணாலும் சந்தோஷம் தான். ஆனால் உன் ட்ரோலிங் செம்மையாக இருக்குது. நான் உண்மையோட பெரிய ஃபேன். நீ என்ன வேணால் பண்ணு, நல்லா இருக்குது. பட் வந்து யாரும் பாதிக்க அளவுக்கு நடந்துக்க. Thank you so much. Bye. நான் ஒன்று சொல்லவா, பாய்.